நேர்களுக்கு வணக்கம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு பிரபலமான பிரமுகரைத்தான் நாங்கள் சந்திக்க போகின்றோம். செல்லையா திருச்செல்வம். இவரை எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், இவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதாவது இவரை நாங்கள் எவ்வாறு என்றால் உங்களுக்கு எவ்வாறு இவரை தெரிந்திருக்கும் என்றால் சாண்டோ திருச்செல்வம் அல்லது உலக சாதனைகளை சாதனைகளை செய்கின்ற திருச்செல்வம் என்றால் தான் எல்லோருக்கும் இவரை தெரிந்திருக்கும். அறுபது வயதை கடந்தாலும் இன்று வரை ஒரு இளைஞன் போன்று துடிப்போடு பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற திருச்செல்வம் அவர்களை நாங்கள் இன்றைய தினம் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இவர் முடியால் வாகனங்களை இழுப்பது, தலைமுடியால், தாடி முடியால் வாகனங்களை இழுப்பது உட்பட பல சாதனைகளை செய்திருக்கிறார். ஏன் குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், இந்த ஒரு வீட்டில் அல்லது ஒரு இடங்க பொது இடத்தில் ஒரு நாகபாம்பு பாம்புகள் வருகின்ற பொழுது அதனை மக்கள் அச்சப்படுகின்ற பொழுது இந்த ஒரு சமூக சேவையாக இந்த பாம்புகளை பிடித்து பாதுகாப்பாக கொண்டு போய் காட்டில் விடுகின்ற சேவைகளை கூட இவர் செய்கின்றார். பார்ப்போம் இந்த துறைக்கப்பல் நிகழ்ச்சியூடாக எவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார் என்று. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உண்மையில் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்றால் அறுபது வயது என்று உங்களை யாரும் கூற முடியாது. ஏனென்றால் ஒரு இளைஞனை போன்று இளைஞர்களை போன்று நீங்கள் துடிப்பாக இருக்கின்றீர்கள், பல சாதனைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சரி, இந்த அறுபது வயதை கடந்தாலும் நீங்கள் ஒரு இளைஞனுக்கான தைரியம் துடிப்பு உங்களுக்கு இருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
காரணம் இந்த உழைப்பு, பயிற்சி பயிற்சியும் மற்றது இந்த மன ஆரோக்கியம் ரெண்டும் தான் அதற்குரிய காரணம்.
உணவு பழக்க வழக்கம் உங்களுடையது எவ்வாறானதாக இருக்கு?
உணவு உணவு சும்மா சாதாரணமான உணவு பழக்க வழக்கம் தான்.
சரி, இப்போ உங்களுடைய இந்த படிக்கின்ற இந்த காலகட்டத்தில் நான் நினைக்கிறேன் உங்களுடைய நண்பர்கள் கூட நீங்கள் இவ்வாறு இளமையாக இருக்கின்ற பொழுதும் அவர்கள் முதுமை அடைந்திருப்பார்கள். ஆனால் உங்களுடைய நீங்கள் இவ்வாறு இந்த சாதனைகளை செய்கின்ற பொழுது உங்களுடன் படித்த அல்லது உங்களுடைய அந்த உங்களுடைய வயது நண்பர்கள் உங்களுக்கு என்ன கூறுவார்கள்?
ஓ அவர் சொல்லினா நாங்கள் இப்போ நடக்க இல்லாமல் இருக்கோம், நீ என்னென்னு இந்த சாதனைகளை செய்கிறான்னு கேட்கிறோம். ஒரு சிலர் கேட்டிருக்கணும். நாங்கள் அது எங்களோட முயற்சியும் எங்களோட பயிற்சியாலாம் இப்படி இருக்கிறான்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
சரி, அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? சரி, இந்த ஏன் இவ்வாறு நான் சாதனைகளை செய்ய வேண்டும் இவ்வாறான ஒரு எண்ணம் உங்களுக்கு எத்தனை வயதில் வந்தது? ஏன் இவ்வாறான ஒரு துறைக்குள் நீங்கள் வந்தீர்கள்?
நான் துறைக்கு வாரேன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், நான் நீண்ட காலமாக நான் இங்கே பிறந்த நான் ஏதாவது ஒரு செய்யணும் என்று சொல்லி சின்ன வயதிலிருந்து என்னட்ட அந்த மைண்டில் இருந்து கொண்டு இருந்தேன். இப்போ நான் பார்த்தேன் அது அந்த நேரம் எங்களோட நாட்டு நிலைமைகள் சூழ்நிலையில் அதில் செய்ய கஷ்டமாக இருந்தது. அப்போ வெளிநாட்டில் போய் ஏதாவது செய்யணுன்று அங்கே போனேன். அங்கேயும் வந்து விசாக்கள் இல்லை. மற்றது இந்த இப்படியான செயல்கள் செய்கிறேன்னு சொன்னால் அவைக்கு இன்சூரன்ஸுகள் அப்படி அது கணக்க சட்டத்திட்டங்கள் இருந்தது. அப்போ அதை அங்கே செய்யலை. நான் இந்த இப்போ நாட்டு பிரச்சனைகள் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக டிராக்டரில் ஐம்பது ரூபான்னு சொல்லி நெஞ்சுக்கு மேலே ஏற்றுவேன். அந்த சாண்டோ நிகழ்ச்சிகள் செய்வேன். எதிரும் புதிருமா ரெண்டு டிராக்டர் ஒரே இதாக ஏற்றுறது, அப்படியா நிகழ்ச்சிகள் செய்து கொண்டு இருந்தேன் நான். இப்போ பேருந்து வந்து பார்த்தேன், அதில் வேறொரு மாற்றம் செய்யணும்னுட்டு தாடியால் தலைமுடியால் இழுக்கணும்னு சொல்லி ஒரு பயிற்சியை செய்து பார்த்தேன். அதுவும் வந்து சரியாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ அஞ்சு அஞ்சாவது உலக சாதனை செய்திருக்கோம்.
சரி, இந்த இந்த உழவு இயந்திரங்கள் அது வந்து நீங்கள் எதிரும் புதிருமா ஏத்துற என்று சொல்றீங்க.
ஓ
அந்த அந்த அப் அப்போது உங்களுடைய மனநிலை முதல் முதலாக ஒரு சாதனை நீங்க செய்கின்ற பொழுது எவ்வாறானதாக ஒரு பயம் இருக்கே இல்லையா?
ஓ இல்லை இல்லை, பயம் இல்லை. அது எங்களோட மன உறுதி. மற்றது தம் பிடிக்கிறது. தம் பிடிச்சா தான் தம் பிடிச்சி வச்சிருக்கிறோம். அது மனப்பயம் இல்லாமல் இருந்தால் செய்யலாம். பின்ன என்ன இதையும் வந்து நாங்கள் செய்கிறதா இருந்தால் மனதில் பயம் இருக்கக்கூடாது. உறுதியான மனத்துணிவு இருந்தால் செய்யலாம்.
சரி, இப்போ வந்து நீங்க சொல்றீங்க, அதாவது இந்த ஒரு முயற்சி, நாங்கள் ஒன்றை செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு முயற்சி, தன்னம்பிக்கை தேவை என்று.
ம்
ஆனால் உங்களுடைய தந்தையார் ஒரு விவசாயி, நீங்களும் ஒரு விவசாயி.
ஓ விவசாயம்
ஆனால் இந்த விவசாயத்துறையில் நீங்கள் எவ்வாறானதாக இருந்த உங்களுடைய இது?
விவசாயம் ஓரளவு பரவாயில்லை. ஆனால் இப்போத்த விலைவாசிகள் அந்த இப்போ கொஞ்சம் இந்த விவசாயத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட பொருளாதார இது வந்து விவசாயத்திலாம் போய்கொண்டிருக்குது. மற்றது மேலதிக ஸ்போர்ட்ஸுக்கான வருமானம் எங்கள் இப்போ இது இதுகள் நாங்கள் செய்கிறோன்னா இதுக்கான மேலதிக வருமானம் காணாது. என்னாலும் அதையும் செய்யணும்னு சொல்லி ஒரு மன உறுதி இருந்தபடியாக அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போ வந்து நீங்கள் இளைஞனாக இருக்கின்ற காலகட்டத்திலேயே இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறீங்களா?
ஈடுபட்டு நான். ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த நேரம் இந்த முயற்சிகள் செய்யல. அது இந்த நாட்டு நிலைமை அப்படித்தானே இருந்தது. என்னென்றால் நாட்டில் சண்டை நடந்தபடியால் அதுகளெல்லாம் மைண்ட் எங்களுக்கு எங்கே ஓடலாம், எங்கே நாட்டை விட்டு போகலாம்னு தான் யோசிச்சது தவிர அப்படி மைண்டில் இருந்தாலும் எதாவது ஒன்று செய்யணும்னு இருந்தாலும், ஆனால் இந்த நாட்டு சூழ்நிலையால் வெளியேற வேண்டிய கட்டம் வந்து வெளியிலான் கூடுதலாக இந்த வாழ்க்கை போனது.
சரி, இப்போ வந்து நீங்கள் சொல்றீங்களா, அதாவது இந்த நீங்கள் இளைஞனாக இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து இந்த நாட்டு சூழல் உங்களுக்கு அந்த முன்னேற்றத்துக்கு ஒரு ஒத்துழைப்பை வழங்கவில்லை என்று நான் நான் நினைக்கிறேன்.
ஓ ஓ
நீங்கள் திருமணமானதன் பின்னர் தான் இவ்வாறான சாதனைகளை நீங்கள் செய்ய தொடங்கியிருக்கின்றீர்கள்.
ஓ
இதற்கு உங்களுடைய மனைவி எவ்வாறான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறது?
ஓ
ஏனென்றால் எதுவும் நடக்கலாம். இந்த உங்களுடைய இந்த சாதனை செய்கின்ற பொழுது எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு நிலைதான் இருக்கும்.
ஓ
அதற்கு அவ ஒரு எதிர்ப்பையும் சொல்லவில்லை.
இல்லை, அவன் முதல் ஸ்டார்டில் கொஞ்சம் பயந்து கொண்டு இருந்தவன். என்னென்றால் டிராக்டர் எழுதுறாள், இவருக்கு என்னென்ன நடக்கலாம் அண்டு சொல்லி முதல் ஸ்டார்டில் கொஞ்சம் பயந்தவன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ எனக்கு எத்தனை டிராக்டர் எத்தனை என்ன செய்தாலும் அதை ஒத்துழைப்பாக வந்து இப்போ நிற்கணும். என்ன இப்போ என்ன ப்ரோக்ராம் செய்தாலும் அதை முன்னுக்கு நிற்கணும். இப்போ ஒத்துழைக்கணும். முதல் ஸ்டார்டில் கொஞ்சம் பயந்தவன்.
அது யாருக்கும் ஒரு பயம் இருக்குந்தான்.
ஓ
சரி, இந்த உங்களுடைய இந்த பாடசாலை வாழ்க்கை பாடசாலை வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது நீங்கள் நான் நினைக்கின்றேன் உங்களுடைய சொந்த இடம், பிறந்த இடம்
நான் பிறந்த இடம் வந்து தையிட்டி. தையிட்டி காங்கிரஸ் முறையெல்லாம் நான் படித்தேன். அந்த நேரம் என்னென்னா நாங்கள் தோட்டம் செய்துட்டு காலமே எட்டு மணி ஏழரைக்கு நாங்கள் வலிக்கிட்டு ஒன்று மூன்று மைல் நாலு மைல் கிலோமீட்டர் நடந்தான் பள்ளிக்கூடம் போய் வாரினாங்க. அப்படியே சரியா அந்த உடம்பை கஷ்டப்பட்டு தான் வேலை செய்து பேருந்து பின்னேரம் வந்தால் தோட்ட வேலை, இரவெல்லாம் படுப்போம். இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாம் முந்தின காலம் மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் சைக்கிள்கள், மோட்டர் சைக்கிள்கள். இப்போத்த மாணவர் வந்து நாங்கள் தையிட்டியிலேருந்து காங்கந்துறைன்னா மூன்று கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். இப்போ மூணு கிலோ இல்லை நாலு கிலோமீட்டர் பெரும் பண்ணிக்கிறோம்.
நடந்தான் போறார்.
நடந்தான் போய் வாரோம்.
சரி, இந்த பாடசாலை பாடசாலை நீங்கள் படிக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு சாதனை நான் சரி இந்த அந்த மெய்வல்லுநர் போட்டி விளையாட்டுகளில் சரி ஏதாவது சாதனை செய்ய வேண்டும், அது இவ்வாறு ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்ததுண்டா?
இல்லை, மெய்வளர் இதுகளில் நான் ஓட்டங்கள் அதுகளில் மருதன் ஓட்டம் அதுகளில் எல்லாம் பங்கு பெற்றிருக்கேன். அந்த அந்த நேரம் இப்படி சின்ன வயதில் இந்த இப்படித்தானே பெரிய ஹெவியான வெஹிக்கிள்கள் அந்த வேலைகள் செய்ய முடியாது. ஆனால் மைண்டில் இருக்குது ஏதாவது ஒன்று செய்யணும்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன் நான். தவிர இன்னும் கொஞ்சம் நான் வெளியில் போன அப்புறம் தான் அந்த கூடுதலாக இதை இந்த மைண்டில் ஏதாவது நான் முதல் தாய்லாந்தில் ஒருக்கா யோசிச்சு பார்த்து நான் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ச்சியாக சைக்கிள் நிற்காமல் ஓடுறது. ரெண்டு பதினாறு மணி நேரம் ஓடி இந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்க. அப்போ அங்கே ரை பண்ணான், அங்கே ஒரு உலக சாதனை செய்வோம்னு சொல்லி ரை பண்ணான். ஆனால் அங்கே விசாகள் இல்லை, அதால் அந்த நாடு அக்செப்ட் பண்ண மாட்டேன்டுச்சு. சரின்னுட்டு அதையும் விட்டுட்டு சரி ஊருக்கு ஊருக்கு போய் பார்ப்போம் என்னண்டானா இங்கே வந்து செய்வோம்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் இந்த இப்போ ஊருக்கு வந்தால் நான் நிறைய உலக சாதனை இது செய்திருக்கேன். டிராக்டரில் ஏற்றிருக்கேன், பாம்போட பிடிச்சிருக்கிறேன். பாம்பு அது சின்ன வயதுலேருந்தே நான் பிடிக்கிறேன். நான் நினைக்கிறேன் பதினெட்டு இருபது வயதுல ஊரில் இருக்க பிடிக்கிறேன் நான். மற்றது இந்த வாகனங்கள் இழுத்து இருக்கிறேன். அதெல்லாம் இப்போ இந்த குறுகிய ஒரு பத்து வருஷத்துக்கு உட்பட்ட இதெல்லாம் செய்திருக்கேன்.
சரி, உங்களுடைய இந்த சாதனைகள், அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த நீங்கள் சாதனை செய்கின்ற பொழுது நான் ஆரம்பத்தில் கூறியது ஒன்று, எதுவும் நடக்கலாம், மரணம் கூட நடக்கலாம்.
ஆம் ஆமாம் ஆமாம்
அதே போல் இந்த நீங்கள் பாம்புகள் பிடித்து அதனை பாதுகாப்பாக நீங்கள் விடுகின்ற பொழுது, காட்டுக்குள் விடுகின்ற பொழுது அது அந்த நேரமும் அந்த நொடிப்பொழுது எதுவும் நடக்கலாம்.
ஆ நடக்கலாமோ?
அது எவ்வாறானதாக இருந்தது? அந்த முதல் முதல் நீங்கள் ஏன் நான் பாம்பை பிடிக்கின்ற பொழுது அது மற்றவர்களை போன்று உங்களுக்கு கடிக்க வந்தது இல்லையா?
இல்லை இல்லை, அது இதுவரைக்கும் நான் கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு நான் பிடிச்சிருப்பேன். நான் பாம்பு தனியாக அறுநூறு எழுநூறு பிடிச்சிருப்பேன். இதுவரையிலும் அவே இதுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. ஏன்னு சொன்னால் நான் அவற்றை வாயை எட்டி பிடிச்சி போடுவேன், கடிக்க விடாம தலையில பிடிச்சி போடுவேன். அதான் அவருக்கு சந்தர்ப்பம் கிடையாது. இது எங்களை திருப்பி தீண்டுறதுக்கு கிடையாண்டு நான் நினைக்கிறேன். இதுவரையும் ஒன்றும் நடக்க இல்லை.
பாதுகாப்பாக கொண்டு போய் நீங்கள் காட்டு.
ஓ அதை கொண்டே காட்டில், ஏனென்றால் அவர் வாழக்கூடிய இடம் இருக்குத்தானே, காடு அவ்வளோ பெரிய இது இருக்குது, அங்கே கொண்டு அவிட்டு விடுவேன்.
ம்
அங்கே இருப்பினும் அங்கே வாழுவினுமா.
சரி, இப்போ வந்து உங்களுடைய இந்த சாதனைகள், நீங்கள் செய்கின்ற இந்த சாதனைகளுக்கு வந்து எவ்வாறான அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது?
ஓ இப்போ இந்தியா மட்டும் போயிருக்கிறேன்னு சொன்னால் நான் அங்கீகாரம் என்று சொல்லி நான் முதல் ஸ்டார்டில் வந்து எங்களோட ஊருக்கு மட்டும் இல்லை நானூறு மீட்டர் தாடியில் கட்டி இழுத்தேன். அதான் இந்த உலக சாதனையாக முதல் சோழன் உலக சாதனையில் பதியப்பட்டது. ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் விஎங்கேன்ற அனுசரணையோட ஒன்றரை கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி எடுத்தேன். அது ரெண்டாவது உலக சாதனை. அதுவும் வந்து சோழன்லாம் பதியப்பட்டது. மூன்றாவது உலக சாதனை வந்து நான் கொழும்பில் செய்தேன். அது அமைச்சர் மூலமாக, அமைச்சர் எனக்கு அதுக்குரிய
ஏற்பாடு
ஏற்பாடு முழுக்க செய்து தந்தது அமைச்சர் டக்ளஸ் வந்து ஐயா தான் செய்தவர்.
நாலாவது உலக சாதனையும் வந்து இங்கே செய்தேன் நான், இங்கே முத்தவழி. அதுவும் வந்து அமைச்சருக்கு அமைச்சர்கிட்ட ஏற்பாடில். அவர்தான் என்ன வெளியில் இந்த என்னென்னா நான் உள்ளூரோட நின்றேன். வெளியில் கொண்டு வந்தாண்டு சொன்னால் அமைச்சர் ஐயா தான் கொண்டு வந்தார். மற்றது அஞ்சாவது உலக சாதனைக்கும் எனக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்கான சகல உதவி திட்டங்கள் சாந்தாம்மா தான் அதை கதைச்சு எனக்கு எல்லாம் ஒழுங்கு பண்ணி தந்தவா. அது அஞ்சாவது உலக சாதனை. மற்ற எனக்கு உதவிக்கு வந்தவருக்கு வந்து புலம்பெயர்ந்த தமிழர் வந்து என் மகனுக்கு டிக்கெட்டுகள் போட்டு உதவி செய்து வந்திருக்கணும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த சோழன் உலக சாதனை புத்தகத்தில் உங்களுடைய பல சாதனைகள் பதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் நீங்கள் இடம் பிடிப்பதற்கு உங்களுடைய முயற்சி ஏதாவது நீங்கள் எடுக்கவில்லை அல்லது?
இல்லை, அது அது இந்த அது என்ன மாதிரி அது பதிகிறேன்னு சொல்லி எனக்கு தெரியலை. என்னென்னு சொன்னால் இந்த இவ தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் இருக்கணும். ஆனால் இன்னும் கிட்னஸில் என்ன வெய் நான் இழுத்த தூரமும் வெயிட்டும் இன்னும் ஒரு தரம் முடிக்கல. அது உறுதியாக எனக்கு தெரியும். ஏனென்றால் அன்றைக்கும் இந்தியாவில் இந்த எலவன்சிங்கில் சொன்னவ இன்னும் வந்தால் எந்த இழுத்த தூரம் இன்னும் ஒரு தரம் முழுக்க இல்லை. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் எனக்கு தெரியலை. என்ன மாதிரி அதுக்கு போய் பதிகிறது கொள்வது அதுன்ற தொடர்பு எடுக்கிற முறைகள் எனக்கு தெரியாது.
சரி, அதுக்கான முயற்சிகளில் ஏதாவது நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீங்க?
நான் கேட்டேன் நான் கேட்டால் இந்த நெட்டில் அடித்து பாருங்கன்னா எனக்கு அந்த நெட் சம்பந்தமான இதுகள் தெரியாது. மற்றது ஆக்களையும் கேட்டால் அவை அந்த சரியான இதை எனக்கு ஒருவரும் காட்டி தெரியல, அது தெரியலை என்னட்டு.
சரி, சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் திருச்செல்வம் என்கின்ற பெருமுகரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர் அதாவது தான் எவ்வாறு கஷ்டப்பட்டு, அதாவது இந்த ஒருவருடைய அந்த உறுதுணை, அதாவது தன்னுடைய முயற்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு எவ்வாறு பாடுபட்டார், அதே போன்று முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருந்த, அதாவது இந்த உலக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிப்பதற்கு எவ்வாறான செயற்பாடு செயற்பாடுகளை செய்ய வேண்டும், அதுக்கு எவ்வாறான நடைமுறைகள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய சாதனை கட்டாயம் அந்த கின்னஸ் புத்தகத்தில் பதியப்பட வேண்டும் என்பதில் ஒரு ஊக்கமாக இருக்கின்றார். சரி, இப்போ நீங்கள் யாரை குருவாக கொண்டு நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்?
ஒருவரும் எனக்கு இது இல்லை, நான் தனியத்தான் இந்த முயற்சியெல்லாம் நான் செய்தேன். எனக்கு குருவண்டு ஒருவரும் இல்லை, எந்த முயற்சியிலேயே நான் செய்திருக்கேன்.
சரி, இப்போ நீங்கள் உங்களுடைய இந்த பயிற்சிகளை, உங்களுடைய இந்த செயற்பாடுகளை நீங்கள் யாருக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா?
இல்லை, இப்போ சொல்லிக் கொடுக்குறதுக்கு இப்போத்த ஆட்கள் வந்து அதை விரும்பினாவும் இல்லை. மற்ற அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். முதல் வந்து மனதில் ஒரு இது இருக்கணும், இதை செய்யணும்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு சின்ன வயதில் இருந்து மைண்டில் இருந்த மாதிரி அவைக்கும் இருக்கணும். இப்போ இப்போத்த பிள்ளைகளை பார்த்தால் அப்படி செய்கிற அளவில் அப்படி ஒரு இதாக இல்லை. அவன் மைண்டு இப்போ கூடுதலாக என்னென்றால் அவன் மைண்டை இப்படி இங்கே இப்போ சாதாரணமாக இப்போ பிள்ளைகள் என்னென்னு சொன்னால் போன் இல்லை மோட்டர் சைக்கிள் அப்படியான இதைத்தான் பார்க்கணுமே தவிர இப்படி ஒரு உடலை வருத்தி ஏதாவது செய்யணும் கொள்ளணுமென்ற சரியான குறைவு. நான் நினைக்கிறேன் இப்போ நூற்றுக்கு ஒரு பிள்ளை சில நேரம் இருக்கலாம், ஆனால் அது எந்த கண்ணில் ஏற்றப்படுது. யாரும் இப்போ ஊருக்கு எந்த பிள்ளைகளையே நான் சொல்லியிருக்கேன், இதில் ஒரு இதை பங்கு பெற்று கொண்டா அவே இதுகளுக்கு சம்மதிக்கணும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் அந்த சொன்னீங்கள், அதாவது இந்த த தாடியால் வாகனங்களை இழுப்பது, தலைமுடியால் வாகனங்களை இழுப்பது.
ஓ ம்
சரி, அதுக்கு முதல் அதுக்கான ஒரு பயிற்சி தேவை.
பயிற்சி அண்டு இதான் இப்படித்தான். நான் முதல் கொஞ்சம் ஒரு சின்ன ஆட்டோ இழுத்து பார்த்தேன், தடியில் கட்டி தலைமுடியில் கட்டி பேருந்து அது இழுக்கக்கூடியா இருந்துச்சு. பேருந்து கொஞ்சம் வெயிட் கூடின வெஹிக்கிள் இழுத்தேன், காரை எந்த ஒரு பட்டாவை இழுத்து பார்த்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து தான் அது கொண்டு வந்திருக்கோம்.
சரி, இந்த அது உங்களுடைய இந்த முடி முடி தலைமுடியாக இருந்தாலும் என்ன, தாடியாக இருந்தாலும் என்ன, வலுவான வலுவாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதுக்கு நான் நினைக்கிறேன் பழைய உணவு வகைகள் இருக்கலாம், இல்லை என்றால் எங்களோட பராமரிப்பு எண்ணெய் இதெல்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன அதுன்ற இது சரியாக தெரியலை. ஆனால் வலுவாக இதாக இருக்குது, வலுவாக இருக்குது. என்னென்னா ஒரு வேக்கில் கட்டி இழுக்கிற அளவில் தைரியம் அந்த தலைமுடியில் இருக்கண்டிங்க. சில நேரம் எங்களோட கடவுள்ன்ற இதாகவும் இருக்கலாம்.
சரி, இப்போ வந்து நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் பலருக்கு முடி இல்லை, தாடி கூட இல்லை.
ஓ ஓ
நான் இன்று அறுபது வயதிலும் இருபது வயதில் இல்லாத இளைஞர்களுக்கு அறுபது வயதில் உங்களுக்கு அந்த வலுவான இது இருக்கின்றது.
ஓ
அதுக்கு உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, என்ன வகையான உணவுகளை நீங்கள் கொள்கின்றீர்கள்?
இந்த நச்சு இதுகள் இல்லாதது, பழ வகைகள், மற்றது மரக்கறி வகைகள், எங்களோட தோட்டங்களில் செய்கிற மரக்கறிகள், அதுகளை நாங்கள் உண்டு தான் கொஞ்சம் இப்போ இப்படி பலமாக இருக்குது.
சரி, இப்போ வந்து நீங்கள் உங்களை அதாவது உங்களுடைய ஊருக்குள் மட்டும் நீங்கள் உங்களுடைய சாதனைகள் செய்த நிலையில் இப்பொழுது நீங்கள் கொழும்பு, இந்தியா போன்ற இடங்களில் நீங்கள் உங்களுடைய சாதனைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு இந்த சாதனைகள் செய்வதற்கு உங்களுடைய வயது ஒரு ஈடு கொடுக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
பாப்போம், செய்யக்கூடிய அளவில் செய்கிறான். இப்போ இப்போ செய்யக்கூடியா இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் செய்யலாமோ தெரியாது. செய்யக்கூடிய அளவு செய்கிறான்டான்னு நான் நினச்சி கொண்டிருக்கேன்.
சரி, இப்போ வந்து சரி, உங்களுடைய இந்த சாதனைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சரி, ஒரு இடத்தில் வந்து ஒரு வீட்டில் அல்லது ஒரு பொது இடத்தில் ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பாம்பு வந்திருக்கின்றால் அதை எவ்வாறு அவர்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவார்?
ஓ டெலிஃபோன் இப்போ சில பேர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணிவினோம். கிட்டேண்டா சில டெலிஃபோன் நம்பர் இல்லைண்டா வந்து மோட்டர் சைக்கிளில் கூட்டி கொண்டு போவினோம். இல்லை இப்போ தூர இடங்களில் இப்போ நான் மரணி உங்களை மந்துவில் அவை எப்படியாவதும் அங்கே எங்களோட ஊருக்கையோ இல்லைண்டா யாரும் தெரிஞ்சவைக்கு டெலிஃபோன் அடித்து வந்து இப்போ என்ன டெலிஃபோன் அடித்தா தான் எனக்கு தெரியும். நான் சில நேரம் வீட்டை நிற்பேன், இல்லை தோட்டத்தில் நிற்பேன். அப்போ ஏதோ நம்பர் என்னோட தொடர்புடுத்து கால் பண்ணி கேட்பணும். கேட்டால் நான் வாரேன்னு சொல்லி போய் பிடிச்சி கொடுப்பேன்.
சரி, அதுக்கு உங்களோட பிள்ளைகள், உங்களுடைய மனைவி இல்லையாப்பா இது வந்து ஒரு ஆபத்தான வேலை, நீங்கள் இப்படி போகக்கூடாது என்று மறுப்பு எதுவும் சொன்னதில்லையா?
இல்லை இல்லை, எங்களோட வீட்டையே நான் ஒரு அஞ்சாறு நான் பிடிச்சிருக்கேன். கூட அஞ்சாறு இல்லை கூட எங்களோட வீட்டை வந்துடுறா. அவ இதோட மறுப்பு தெரிவிக்கிறீர்கள்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு விடயத்தை நீங்கள் சொன்னீங்க, அதாவது இந்த இப்பத்திய இளைஞர்களுக்கு என் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட இவ்வாறான ஒரு ஆர்வம் இல்லையாண்டு.
ஓ ஆர்வம் இல்லை. ஓ
ஆனால் இன்றைய இளைஞர்கள் நினைத்தால் எவ்வளவோ விடயங்களை செய்யலாம்.
ஓ செய்யலாம். என்ன மாதிரி என்று சொன்னால், இப்போ என்னென்னு சொன்னால் இப்படித்தானே நாங்கள் அந்நேரம் தோட்டம் செய்து கஷ்டப்பட்டாங்க. இப்போ அவ இந்த உடம்பை கஷ்டப்படுத்தினோம் இல்லை. என்னென்னு சொன்னால் அதுக்கான தொழில்நுட்பங்கள் வந்த உடனே அதுக்கே ஆக்கள் மைண்டை விட்டு கொண்டிருக்கணும். இப்போ என்னென்னா ஃபோன், டிவி, இந்த இதுகளில் பார்க்க மோட்டர் சைக்கிள்கள், இந்த வாகனங்கள். முந்தி நாங்கள் வாகனத்தையே கா கண்ணால் காணக்கூடாது. ஒரு டிராக்டர் ஒரு ஊருக்கு அடிக்கும், ஒரு லொரி அப்படித்தான் ஒரு இப்போ வீட்டுக்கு வீடு வாகனம். இப்போ எல்லாம் தொழில்நுட்பங்கள் வளர்ந்த உடனே ஆட்கள் வந்து லேசியாக போச்சு நம்ம தான் நான் நினைக்கிறேன்.
ம். சரி, இந்த நிகழ்ச்சியும் நிறைவடையும் நேரத்தை நெருங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சியினூடாக இன்றைய அஹ், இளம் சமூகத்துக்கு அஹ், நீங்கள் அஹ், நீங்களும் ஒரு இளைஞனாக இருந்துதான் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள்.
ஓ ஓ
இன்றைய இளம் சமூகத்துக்கு நீங்க என்ன கருத்தை சொல்றீங்க?
அவன் வந்து முயற்சி எடுத்த அந்த காட்டா வேலை செய்தால் வரலாம். ஆனால் அதுக்கு அவைட்ட அந்த இது அவைட்ட வரணும், அவைட்ட மனது அடியில் வரணும். வந்த வந்தால் தான் அதை செய்யலாம். இல்லை போனை பார்த்துட்டு இருந்தால் வரையிலாத. அப்படி முயற்சி எடுக்கணும். அவையில முயற்சி எடுத்தால் செய்யலாம். செய்யலாண்டு இல்லை, செய்யலாம், முயற்சி எடுக்கணும். நான் பத்து வருஷமா நான் இந்த சாதனைகளை செய்த போது எனக்கு யாரும் ஊக்குவிக்க முன்வரையில்லை. இப்போ நான் கன கச்சேரியில எல்லாம் போய் கேட்டு நான் இந்த என்ன நீங்கள் வந்து இந்த என்னட்ட இப்படியான திறமை இருக்குது இதை கொண்டு வாங்க. ஏஜி ஆஃபீஸில் போய் கேட்டேன், மிதானிகிட்ட கேட்டேன், சில பேர்கிட்டையும் கேட்க ஒரு தரம் அதுக்கான என்ன மேலே தூக்கி விடுறதுக்கான ஒரு தரம் வரையில. பத்து வருஷம் நான் வெளிநாடுகளுக்கெல்லாம் அடித்து கேட்டு நான் வீடியோவில் போட சொல்லிவினோம், உங்களோட செடிக்கிற போடுங்க வேண்டிவினோம், போய் எல்லாம் அனுப்பினா ஒரு தரம் ஒன்றும் செய்யலை. இந்த ஒரு கால் வியங்கன்னு நான் கடை வியங்க அவர் வந்து ஒரு சாண்டோ ஒரு சாண்டோ நிகழ்ச்சி நாங்கள் செய்கிறதா இருந்த ஒரு நிகழ்ச்சி செய்கிறதா இருந்தால் ஊருக்கு செய்கிறதா இருந்தால் எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் மட்டும் வேணும். சோழன் உலக சாதனை கட்டணும்னு நாங்கள் முப்பதினாயிரம், மற்றது அந்த ப்ரோக்ராமுக்குரிய காசு ஒரு நாற்பது வேணும், எழுபது எண்பது வேணும். அதுக்கு ஒரு தரம் முன்வரையில். இப்போ என்னென்னால் என்னட்ட என்ன பொருளாதாரம் வந்து எங்களோட குடும்பத்தை கவர் பண்ணக்கூடிய இருக்கே தவிர இப்போ மேலதிகமாக இப்படி அந்தளவு செலவழித்து செய்கிற அளவில் இல்லை.
ம்.
அப்போ ஒன்றாக செய்துச்சுன்னா சேர்ந்து ரெண்டாவது வந்து இந்த மூன்றாவது வந்து அமைச்சர்கிட்ட போய் கேட்டார், இப்படி என்ன மாதிரி நான் சார் எனக்கு திறமை இருக்குது, இதை வெளிக்கொண்டு வர மாட்டேதுன்னா. இப்போ அமைச்சர் எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார், அதை நான் கொழும்பில் கொண்டு போய் நான் செய்கிறேன்னு சொல்லி நான் சரி சரி சார் நன்றி அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் என்னை கொண்டு போய் கொழும்புல பிரபலி பிரபலிங்கம் என்றால் அவர் தான் அமைச்சர் தான் செய்தவர். ரெண்டாவது இங்கே முத்தவழியில் செய்ததுக்கும் அமைச்சர் தான் அதை எனக்கு இதுன்னா அதோட எனக்கு ஒரு ஊக்குவிப்பு தொகை மாதிரியும் தந்து என்ன அந்த இதில் வந்து ஊக்குவிச்சது அமைச்சர் தான். அவருக்கு தான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதுக்கு சாந்தாம்மா நான் இப்போ இந்தியா போகிறதுக்கு சாந்தாம்மா வந்து அதில் முன்னுக்கு நின்று அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நின்றவா. அதுக்குரிய தொகைகளும் பணத்தொகைகளும் அவள் தான் காய்ச்சி எல்லாம் பண்ணி தந்தவா. மற்றது நான் புலம்பெயர்ந்த ஆட்கள் வந்து எனக்கு ஒரு சிறிய அந்த இந்த மகனை கூட்டி கொண்டு போகிறதுக்கான போக்குவரத்து செலவு வந்து அவைக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
ம். நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சாதனையாளர் திருச்செல்வம், அதாவது தன்னுடைய ஒரு முக்கியமான, அதாவது என்னதான் சாதனை செய்தாலும் தனக்கான அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு எவ்வாறு கஷ்டப்பட்டார். அதாவது ஒரு விடயத்தை கொண்ட முயற்சி இருந்தால் நாங்கள் எதனையும் செய்யலாம், தன்னம்பிக்கை இருந்தால் நாங்கள் எதனையும் சாதிக்க முடியலாம். ஆனால் அவருடைய அந்த மனத்தாக்கம், அதாவது நான் நினைக்கின்றேன் அடுத்ததாக இவர் இந்த கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிப்பதற்கான ஏற்பாடுகளை வழிமுறைகளை யாரும் காட்டுவார்களா என்ற ஒரு ஏக்கத்துடன் இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு அவருடைய இந்த வாழ்த்து முயற்சிகள் அடுத்தடுத்து இவர் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்திக் கொண்டு துறைக்காப்பல் நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.